கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 9வது வசனம். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். அன்பானவர்களே, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து, ஆண்டவர் தன்னோட பிள்ளைகளை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை. தன்னை நம்பி இருக்கிற பிள்ளைகள், தன்னோட வழியில் நடந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தன்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகள், அவங்கள பார்த்து சொல்கிறார் என்னன்னு, நான் உங்கள் மேல் கண் நோக்கமாய் இருந்து. கண் நோக்கம்னா இரவு பகல் பாராம சதா நம்மையே நோக்கி கொண்டிருப்பது, பார்த்துட்ருக்கு. ஒரு இரவு காவலர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல ஒரு பெரிய பெரிய பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா காவலர்களை வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் விட நம்ம எல்லையில் வந்து பாதுகாப்பு படைன்னு ஒன்று இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் துப்பாக்கியை கையில் ஏந்திக்கிட்டு இரவு பகல் பார்க்காம அந்த எல்லை பகுதியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா யாராவது எதிராளிகளோ மற்ற தீவிரவாதிகளோ அந்த நாட்டுக்குள்ளே நுழைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா நாட்டிலையும் ரொம்ப தீவிரமாக கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் நாட்டுக்கு எந்த கெடுதலும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி தன்னோட பிள்ளைகளுக்கு எந்த கெடுதலும் வந்துடக்கூடாது, தன்னோட பிள்ளைகளை எந்த துன்பங்களும் நெருங்கிடக்கூடாது, தன்னோட பிள்ளைகளுக்கு யாராலையும் துன்பம் ஏற்பட்டுறக்கூடாது, அப்படி ஏதாவது ஒன்று நடந்துடக்கூடாது, அதுக்காக பாதுகாப்பாக பார்த்து கொண்டே இருப்போம். எப்படி ஒரு அம்மா தான் வயிற்றில் பிறந்த குழந்தைய பெற்று எடுத்து பக்கத்தில் படுக்க வச்சுட்டு ஈயோ எறும்போ அல்லது ஏதாவது ஒன்று அந்த குழந்தைய கடிச்சிடக்கூடாதுன்னு நினச்சி எவ்வளோ பாதுகாப்பாக அதையே பார்த்துட்ருப்பாங்க தெரியுமா? அது மாதிரி நம்முடைய தேவன் நம்மீது கண்ணோக்கமாக இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி, பலுகவும் பெருகவும். நம்ம அதாவது நல்ல ஒரு சந்ததிகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். பலுகவும்னா பலமுள்ள மக்களா, இந்த உலகத்தில் பலமுள்ள மக்களா, உயர்ந்த மக்களா நாம் உயர்த்தப்பட்டு அப்படியே பெருகிறது. சந்ததிகள் அப்படியே சந்ததி சந்ததியாக வளர்ந்துட்டு வர்றது. பலுகவும் பெருகவும் பண்ணி என் உடன்படிக்கையை திடப்படுத்துது. உடன்படிக்கைனா ஆண்டவர் சொன்ன ஒரு வாக்குத்தத்தம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் சொல்கிறாரு? நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நான் உங்களை விட்டு விலகுவதை, இப்படி பலவிதமான உடன்படிக்கையை கர்த்தர் நம்மிடத்தில் செஞ்சிருக்கார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதுக்கு என்ன வழின்னா, நாம் ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது. நாம் ஆண்டவரை விட்டு விலகாமல் இருந்தால் ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார். அப்போ நம் மீது கண்ணோக்கமாக இருந்து, நமக்கு பாதுகாப்பாக இருந்து, எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் இடறி விடாதபடிக்கு, நாம் தவறி விடாதபடிக்கு, நாம் விழுந்து விடாதபடிக்கு நம்மை மிகவும் பாதுகாப்பாக தன் கரத்தில் ஏந்தி பாதுகாக்கக்கூடிய கர்த்தர் தான் நம்முடைய ஆண்டவர். அதனால தான் அவர் சொன்னார், நான் கண்ணோக்கமாக இருந்து எப்பயும் உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், உங்களை பழுகி பெருக பண்ணுவேன், என்னுடைய உடன்படிக்கையை உங்களிடத்துல நான் திடப்படுத்துவேன் அப்படிங்கிறார். அன்பானவர்களே, இதுக்கு நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். என்ன? நாம் அவரோட வழியில் நடக்கும், அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற வழியில் அது ரொம்ப ஈஸி. தப்பு பண்ணாதேன்னு சொல்கிறாரு, இருக்கலாமே. விபச்சாரம் பண்ணாதேன்னு சொல்கிறாரு, இருக்கலாம். இது எல்லாமே நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய உடல் நலத்திற்கு, நம்முடைய ஆத்மா பலனுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. நாம் அதை செய்கிற போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை நோக்கி பார்த்து ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கு கர்த்தர் நம்மை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். ஒருவேளை மன கஷ்டங்களோ வேதனைகளோ துக்கங்களோ இருக்குமானால் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே எல்லாம் மாறும். நம்முடைய பிரச்சனைகள், துக்கங்கள், கஷ்டங்கள் எல்லாம் மாறும். மாறி ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவார். புது பலனடைய செய்வார். உடன்படிக்கை. அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருப்போம். நிச்சயமாகவே புது பலனடைவோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களை பழுகி பெருக பண்ணி உமது உடன்படிக்கையை எங்களிடத்தில் நீர் திடப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதற்கு நாங்கள் எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள நீர் கிருபை பாராட்டு. பாவத்தின் மத்தியில், உலகத்தின் மத்தியில், இச்சைகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஒரு வேறு விரிக்கப்பட்ட ஜனங்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து உம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் உமது அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.